திரு பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களுக்கும், முன்னாலே இருக்கின்ற பெரியவர்கள் மற்றும் மூத்தவர்கள் மற்றும் தமிழக உறவுகளுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். நான் நேற்று தான் யாழ்ப்பாணத்திலிருந்து இரவு 12:30க்கு இங்கே வந்தேன். கடந்த வாரம் இங்கிலாந்துக்கு திரும்புகிறதாக இருந்தது. அப்போதான் இந்த மானுடத்தின் கூடல் நடக்கிற செய்தி தெரிய வந்தது. தலைப்பை மாறி சொல்கிறேன்னு நினைக்கிறீங்க, அப்படி இல்லை. மருதோவியத்தின் கூடல் என்பதும் மானுடத்தின் கூடல் என்பதும் வேறு வேறானதல்ல. அவருடைய கலை என்பது அவருடைய சிந்தனை. அது இந்த மானுடத்தின் மேன்மைக்காக அவர் வகுத்து கொண்ட பாதை, வகுத்து கொண்ட பயணத்தடம். எனவேதான் இதனை ஒரு மானுடத்தின் கூடலாக என்னால் சொல்ல முடியும். அந்த அர்த்தத்தில் தான் நான் இதில் கலந்து கொள்ளவும் விரும்பினேன். ஈழத்தில் வந்த சஞ்சிகைகளில் ஈழத்துக்கு வெளியேயான ஒரு ஓவியருடைய ஓவியங்கள் அதிகம் பிரசுரிக்கப்பட்டதென்றால் அது மருது அண்ணருடைய ஓவியம்தான் அதிகமாக பிரசுரிக்கப்பட்டது. நீண்ட காலமாக வந்த கலை இலக்கிய சஞ்சிகை வெளிச்சம் உட்பட வந்த ஏனைய எல்லா வகையான சஞ்சிகைகளிலும் ஈழத்திற்கு வெளியே அதிகம் பயன்படுத்தப்பட்ட ஓவியம் மருதுவண்ணருடைய ஓவியம். அதற்கு எந்த காப்பிரைட்ஸும் கிடையாது. அது எங்களுக்காகவே எழுதப்பட்டது. எனவே அது குறித்த ஆட்சேபனைகள் எதுவும், அதை பயன்படுத்துவது தொடர்பான ஆட்சேபனைகளோ மனச்சங்கடங்களோ அச்சங்களோ எங்களுக்கு கிடையாது. ஏனென்றால் மருதுவண்ணர் எழுதுவதற்கு வருகின்ற எல்லா கோடுகளும் எங்களுக்கானவை. எங்களுக்கானவை என்பது ஈழத்தவர்களுக்கான மட்டுமல்ல, அது மானுட சமூகத்துக்கும் ஆனது. எனவே ஈழத்தவர்கள் மீது அவர் கொண்ட பிரியம், அன்பு, ஈழத்தின் விடுதலை தொடர்பான அவருடைய மனதார்ந்த ஈடுபாடு இந்த உரிமையை எங்களுக்கு தந்தது. அந்த அடிப்படையில் தான் யாழ்ப்பாணத்தில் நடந்த மானுடத்தின் ஒன்று கூடலுக்கு அவர் அழைக்கப்பட்டிருந்தார். இந்த காணாமல் போனோர் ஏதோ சொல்ல போறீங்களா? ஏதோ யாழ்ப்பாணத்தில் நடந்த மானுடத்தின் ஒன்று கூடல் நிகழ்வுக்கும் அந்த அடிப்படையில் தான் அழைக்கப்பட்டிருந்தார். இந்த காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான இரண்டு செயலிகள் என்ற இந்த கவிதை நூலை கருணாகரன் எழுதியிருந்தார். வெளிச்சம் ஆசிரியராக முன்னம் இருந்தவர். இதற்கு மருதண்ணர் அவர்கள் ஓவியம் வரைந்திருக்கிறார்.
ஓவியர்கள் இந்த பூமியை அல்ல இந்த உலகை உருவாக்கியது கடவுளா என்று தெரியாது. இதற்கு உருவம் கொடுத்தது, இந்த உலகுக்கு உருவம் கொடுத்தது கடவுளா என்று எங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. ஆனால் கடவுளுக்கு உருவம் கொடுத்தது ஓவியம்தான். ஓவியம்தான் கடவுளுக்கு உருவம் கொடுத்தான். ஒரு கடவுள் மனித உருவத்தில் தான் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்ததும் ஓவியம்தான். அது ஏன் நாயாக இருக்கக்கூடாது? அது ஏன் பன்றியாக இருக்கக்கூடாது? ஏன் யானையாக இருக்கக்கூடாது? யானைக்கு ஒரு கடவுள் இருந்தால் ஒருவேளை அது கண்டிப்பாக மனித உருவத்தில் இருக்காது, அது யானையாகத்தான் இருக்கும். ஒரு யானை மருது வந்து யானை போலதான் யானைக்கு கடவுள் உருவம் கொடுக்கும். எனவே கடவுள் என்ற சொல்லுக்கு உருவம் கொடுத்தது ஓவியர்கள் தான். அந்த அடிப்படையில் தான் தமிழ் மன்னர்களை மீளுருவாக்கம் செய்வதற்கான மீட்டுருவாக்கம் செய்து தந்தது மருதுவினுடைய ஓவியங்கள். எனவே தமிழ் மன்னர்களுக்கு இப்பொழுது ஒரு உருவம் கொடுத்திருப்பது மருதுவின் ஓவியங்கள் தான். அந்த வகையில் கடவுளை உருவாக்கிய உருவம் கொடுத்தது போல மருதுவன்னர் தமிழ் மன்னர்களை மீட்டுருவாக்கம் செய்து தந்திருக்கிறார். காணாமலாக்கப்பட்டோருடைய துயரங்களை இந்த நூல், அந்த துயரங்களுக்கான கோடுகளாக இந்த நூல் வந்து மாறியிருக்கிறது. நாங்கள் காணாமலாக்கப்பட்டோர் நிலத்திலிருந்து வருபவர்கள். ஒரு வரியை இந்த நூலிலிருந்து வாசித்து விடுகிறேன். காணாமலாக்கப்பட்டவனின் மனைவி கொன்ற இரவுகளின் சடலம். என்னுடைய இரவுகளை கொன்று வெளியே வீசுகிறேன். யாரும் பதில் தரா கேள்விகளும் தூங்காத என் நினைவுகளும் தீராத வலியும் நிரம்பிய இந்த இரவோடு இனியும் நான் அலைய முடியாது. எனவே இந்த இரவை கொன்று வீசுகிறேன். இரவென்பது ரகசியமானது. காதலுக்கான ரகசியம், காமத்துக்கான ரகசியம், வியாபாரத்துக்கான ரகசியம், கருப்புக்கான ரகசியம், சதிகளுக்கான ரகசியம். இப்படி இரவே ரகசியமானது. ஆனால் ஈழத்திலோ அது துயரத்திற்கான ரகசியமாக மாறிவிட்டது. காணாமல் ஆக்கப்பட்டோருடைய பிள்ளைகள், மனைவிகளுடைய துயரத்திற்கான ரகசியமாக இரவு மாறிவிட்டது. இரவுக்கு இத்தனை இருள் இருக்கும் என்று அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அத்தனை இருள் அடர்ந்ததாக, யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாததாக அந்த இரவு மாறிவிட்டது. காணாமலாக்கப்பட்ட எல்லா மனைவிகளும், காணாமலாக்கப்பட்டோருடைய எல்லா மனைவிகளும் அந்த இரவை கொன்று வீசிவிடத்தான் விரும்புகிறார்கள். ஆனால் அந்த கவிஞர் அடுத்த வரியிலே எழுதுகிறார், இவற்றை நீங்கள் எங்கேயுமே புதைக்க முடியாது.
வீசி எறிந்தாலும் நீங்கள் அதை எங்கேயுமே புதைக்க முடியாது. நாங்கள் அந்த இரவை கொன்றுவிட விரும்பினாலும் அதை கொன்றுவிட முடியாதவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் ஈழத்தில் நினைவுகளை கொல்லுகின்ற ஒரு அரசியல் முன்னெடுக்கப்படுகிறது. போருக்கு பின்னான ஒரு நிகழ்ச்சி நிரல் இருக்கும் என்றால் அது மெமோசைடு என்று அரசியல் அர்த்தத்தில் சொல்வார்கள். ஜெனோசைடு என்ற வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஒரு இன அழிப்புன்றது. அதுபோல மெமோசைடு என்றது நினைவழிப்பு. அரசியல் அர்த்தத்தில் இது ஒரு முக்கியமான கருப்பொருளாக இருக்கிறது மெமோசைடு என்று. உலகத்தின் பாரிய குற்றங்களில் ஒன்று மெமோசைடு. அந்த மெமோசைடு தான் அங்கே நடக்கிறது. நாங்கள் கடந்த காலத்தை மறந்துவிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். நாங்கள் இலங்கையர்களாக மாறிவிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். நாங்கள் எங்கள் வீரர்களை மறந்துவிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களை மறந்துவிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். குழந்தை தன் தகப்பனின் ஒப்படைப்பை, மனைவி தன்னுடைய கணவனின் ஒப்படைப்பை, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை ஒப்படைத்ததை மறந்துவிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இப்படி ஒரு மெமோசைடு எங்களுக்கு மேலே திணிக்கப்படுகிறது. இதுதான் அங்கு அரசியலாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் நினைவை கொன்றுவிட முடியாதவர்களாகவும் இருக்கிறோம். கொன்றுவிட விரும்பினாலும் கொன்றுவிட முடியாதவர்களாக இருக்கிறோம் என்றால் எங்கள் மீது தொடுக்கப்பட்ட யுத்தம் நினைவை அழிப்பதுதான். எனவே நாங்கள் மீண்டும் மீண்டும் நினைக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். மீண்டும் மீண்டும் நினைவழிப்புக்கு எதிராக நிற்க வேண்டியவராக இருக்கிறோம். துயரம் தாங்க முடியாமல் அதை கொன்று வீசிவிட நினைத்தாலும் கூட நாங்கள் அதற்கு எதிராக எழுந்து நிற்க வேண்டியவர்களாக, நாங்கள் நினைவுள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதுதான் எங்களின் திராணியும் போராட்டமுமாக இருக்கிறது. அதற்காக வரையப்பட்ட கோடுகளாக இந்த கோடுகள் இருக்கின்றன. தமிழக விடயத்திலே, இந்திய விடயத்திலும் ஈழத்திலே 90களின் நடுப்பகுதியிலிருந்து ஒரு கொள்கை கடைபிடிக்கப்பட்டது. நான் அப்போது அரசியல் ஆய்வாளனாக இருந்தேன். அதாவது தமிழகத்தினுடைய உள்நாட்டு அரசியலில் நாங்கள் தலையிடுவதில்லை, போலவே இந்திய உள்நாட்டு அரசியலிலும் நாங்கள் தலையிடுவதில்லை. காரணம், எங்களுடைய இறுதியிலும் இறுதியான நேச சக்தி தமிழ் உறவுகள் தான். அதை விரிவாக்கம் செய்தால் அது இந்திய உறவுகள் என்பது தவிர்க்கப்பட முடியாத உறவுகள். எனவே அந்த மக்கள் யாரை தெரிந்தெடுக்கிறார்களோ அவர்கள் எங்களுக்கு நேச சக்தி தான். அந்த மக்களின் பிரதிநிதிகள் யாரோ அவர்கள் எங்களுடைய நேச சக்திகளாக நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் அப்போது இருந்த தலைமைத்துவம் எடுத்த வெளியுறவு கொள்கை. இதுதான் அரசியல் நிலைப்பாடு. இந்த அரசியல் போராட்டம் தொடர்கிறது. போர் முடிந்தாலும் போராட்டம் முடிவுறுவதில்லை. ஒரு ஆயுத போர் முடிந்தது. ஆயுத போருக்கு முன்னமும் போராட்டம் இருந்தது. ஆகவே ஆயுத போருக்கு பின்னமும் போராட்டம் இருக்கும். போராட்டத்தினுடைய அங்கமாக ஆயுத போர் நடந்தாலும் போர் தோற்றுவிட்டது என்பதற்காக அல்லது போர் முடிந்து விட்டது என்பதற்காக போராட்டம் முடிந்து விட்டது என்ற அர்த்தம் கிடையாது. இந்த அர்த்தத்தில் தான் நாங்கள் போரில் தோற்றுவிட்டாலும் போராட்டத்தில் தோற்கவில்லை என்பதை இலங்கை அரசு சரியாக புரிந்து வைத்திருக்கிறது. எனவேதான் அவர்கள் மீண்டும் மீண்டும் எங்கள் மீது போரை வேறு வடிவில் திணிக்கிறார்கள். மெமோசைட் என்பதும் அதன் ஒரு அங்கம்தான். எல்லாவற்றையும் கைவிட்டு விடுங்கள், எல்லாவற்றையும் மறந்து விடுங்கள், நாங்கள் இலங்கையர்களாக இருப்போம் என்பது. நாங்கள் இலங்கையர்களாக இருப்பதற்கு முன் இலங்கையில் நாங்கள் தமிழ் தேசமாக இருக்க விரும்புகிறோம் என்பதுதான் எங்களின் எதிர்பார்ப்பு. அது குறித்துத்தான் இந்த புதிய அரசாங்கத்தோடும் நாங்கள் பேசி வருகிறோம். இன்று இந்த மானுடத்தின் கூடலாக மருதோவியத்தின் கூடலில் கலந்து கொள்வதில் எனக்கு கிடைத்த வாய்ப்புக்கும் சந்தர்ப்பத்துக்கும் நன்றியுடையவனாக இருக்கிறேன். மருது அண்ணரோடு எனக்கு நீண்டகால பழக்கம் இருக்கிறது. 10 வருடத்திற்கு முன் அவருடைய வீட்டிற்கு வந்திருந்தேன். 3 வாரத்தின் முன் சந்தித்த போது கூட வீட்டே வாருங்கள் என்று சொன்னாரே தவிர இப்படி ஒரு விழா இருக்கிறது வாருங்கள் என்று சொல்லவே இல்லை. நான் இருந்தால் வீட்டை இருக்கா வாரீங்களான்னு தான் கேட்டார். சாப்பிடுவோம், அப்படி ஒரு விழா இருக்கிறத சொல்லவே இல்லை. பிறகுதான் நான் செய்தி வழியாக அப்படி ஒரு விழா இருக்கிறதை அறிஞ்சு கொண்டேன். அப்படி தன் குறித்து, அதாவது இந்த கோஆபரேட் சொல்வது போல மார்க்கெட் your self என்பது தெரியாத ஒரு மனிதன். அதனால் தான் நாங்கள் கூடியிருந்து கொண்டாடுகிறோம். வேறு எந்த காரணமும் இல்லை. சமூக மனிதர்கள் எத்தனை பேர் என்பதில் தான் ஒரு சமூகத்தினுடைய மேன்மை தங்கியிருக்கிறது. எத்தனைக்கெத்தனை அதிகமான சமூக மனிதர்களை ஒரு சமூகம் உற்பத்தி செய்கிறதோ அப்போதுதான் அந்த சமூகம் தேங்காத சமூகமாக இருக்கும். அல்லாவிட்டால் வியாபாரிகளின் சமூகமாக மாறும். சமூகத்தை வியாபாரிகள் ஹைஜாக் பண்ணுவார்கள். எனவே நீங்கள் சமூக மனிதனை கொண்டாட தவறினால் வியாபாரிகளுடைய கைகளில் நாங்கள் அகப்பட நேரும். அந்த வகையில் ஓவியர் மருது அண்ணருக்கு எடுத்த இந்த விழாவில் கலந்து கொண்டதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சியும் நிறைவும். இந்த விழாவில் வச்சு எனக்கு கொண்டு தோணுச்சு, இந்த கோஆப்ரேட் சொல்கிறாங்க, கோல் செட் பண்ணணும்னு சொல்கிறாங்க, 2K goal set பண்ணணும்னு. அப்போ நானும் ஒரு கோல் செட் பண்ணணும். அவரை பற்றி இன்றைய நாள் முழுக்க இருந்தபோது பார்த்தேன், ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிச்சிருக்கிறார். அதுக்கு தான் இப்போ விழா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸுக்கு. அப்போ செகண்ட் இன்னிங்ஸ் ஒன்று இருக்குது. அப்போ இன்னொரு 30 வருஷம் ஆச்சும் ஆட போகிறார். இந்த செகண்ட் இன்னிங்ஸ்லேயாச்சும் அவர் ஒரு கோட்டோவியம் என்ன வரைகிறதுக்காக நான் ஒரு கோல் செட் பண்ணி நான் ஒரு 30 வருஷம் ஓடி பார்க்கணும். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா அப்படி ஒரு கோல் செட் பண்ணி 30 வருஷம் நான் ஒரு ஓட்டம் ஓடி பார்க்கணும். அவர் இறக்குற இடையிலேயே அவருடைய கோடுகளால் என்னையும் ஒருக்கா வரைஞ்சிடணும் என்று ஒவ்வொரு இளைஞனும் நினைச்சாலே சமூக மனிதன் உருவாகிவிடுவான். அப்படி நான் இப்போ நினைச்சிருக்கேன். நன்றி, நன்றி, வணக்கம்.